இன்னைக்கு நம்ம ஊர் கம்மாயில் தாங்க மீன் பிடிக்க போகிறோம். இன்னைக்கு கம்மா பார்த்தீங்கன்னா தண்ணி இறைச்சிட்டாங்க. தண்ணி இறைச்சி மீன் பிடிச்சிட்டாங்க. அது ஒரு சில பள்ளம் இறைக்காம விட்டுருக்காங்க, சின்ன சின்ன பள்ளத்தில் மீன் இருக்காதுன்னு. அது மாட்ட கிடக்கிற சின்ன சின்ன பள்ளத்தை இறைச்சி இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்க போகிறோங்க. இதான் நம்ம ஊர் கம்மா. பாருங்கள் எவ்வளோ நாட்டுக்கருவெல்லாம் இருக்குன்னு. இந்த நாட்டுக்கருவெல்லாம் கவர்மெண்டால் பாதுகாத்து வளர்க்குற மரங்க. தண்ணி ஃபுல்லாக கிடந்தனால இந்த மரமெல்லாம் பட்டு போச்சு. இப்போ இதை கம்மாயை வந்து தூர்வார போகிறாங்க. கம்மாயில தூர்வாரி ஆழப்படுத்த போகிறாங்க. அதனால தான் மீன் பிடிச்ச கம்மாயில் கிடக்கிற மீனெல்லாம். இப்போ நம்ம போய் அதில் சின்ன சின்ன பள்ளத்தில் கிடக்கிற மீனை போய் பிடிக்க போகிறோம். நாட்டுக்கருவை நம்ம கம்மா சேனல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சேன்னு இருக்கும். இந்த சைடு பாருங்க, எவ்வளோ கருவை நெருக்கமாக இருக்குங்க. அங்கே இடுப்புக்கு மேலே இருக்கும் ஆழம். இதில் தான் வலை கட்டி பிடிப்பேன். சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேனல் சேனல் ஆரம்பித்து ஒரு சேனல் ஆரம்பித்து ஒரு எட்டு நாள் இருக்கும். அம்மா ஏழை விட்டாங்க. நான் ஒரு ஏழு எட்டு வீடியோ தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு தான் வர்றேன். இங்கே எல்லாம் பட்டு போச்சு தண்ணி கிடந்து. மறுவாட்டியும் முளைக்கும். கம்மாயை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு தான் மீன் இறைச்சி பிடிச்சி எடுத்தாங்க. இப்போ மறுவாட்டியும் சுத்தம் பண்ணி மழை பெஞ்சு தண்ணி அதிகரிச்சதுக்கப்புறம் நம்ம மறுவாட்டியும் வந்து வீடியோ எடுப்போம். அப்போதைக்கு புதுசாக மரம் முளைச்சிடும். அப்போதைக்கு நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். இப்போதைக்கு பட்டு போய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா காடு. இந்த பாருங்க, இந்த பள்ளத்துக்குள்ள தான் மீன் பிடிக்க போகிறாங்க. ஜேசிபியை வச்சு கோயிலுக்கு மண் அள்ளுறதுக்காண்டி இந்த மண்ணுங்க வந்து அள்ளுனது. இந்த பாருங்க மீன் கலக்குது. அது மீனா தவளையான்னு தெரியல. இப்போ இறைச்சிட்டு பார்ப்போம் நம்ம மீன். இந்த பாருங்க, இந்த இடத்துல அப்படியே மீன் போனாப்புல வச்சிருக்கு பார்த்தீங்களா. இது தண்ணி நிறையா இருக்கும்போது விராமீன் போறாச்சு, விராமீன் சிலேபி போறாச்சு. இப்போதைக்கு இதுக்குள்ள விராமீன் இருக்கா இல்லை சிலேபி இருக்கான்னு தெரியல. எந்த மீனாக இருந்தாலும் ஓகே, நம்ம பிடிச்சி போட்டு போயிடலாம். இங்க பாருங்க, இதுக்குள்ள வந்து ஒரு விரா கண்ணு கிடக்குதுங்க. சின்ன வந்து கண்ணு இப்போ வந்து கலங்குனுச்சு. பார்ப்போம் சின்னமா பெருசான்னு பார்ப்போம். பெருசு கிடக்குடா, சிலேப்பிடா, சிலேப்பிங்க. பயந்துட்டேன். விராமீன் ஒன்று கிடக்குது, விரா கண்ணு. மற்றபடி சிலேப்பி கிடக்குது. வேற ஏ பா கிடக்குதுங்க மீன். ஒரு குழம்புக்கு வந்துருச்சு இன்னைக்கு மீனுக்கு. மீன் பிடிச்சாச்சு ஒரு ஒரு குழம்புக்கு.
என்ன சொல், இன்னொரு சிலேபி கிடக்குது.
யாருங்க சரியான சிலேப்பி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. அப்போ அங்கே அந்த குழியிலும் கிடக்கும் மீன். தம்பி அந்த இதை பிடிங்க, அங்கே உங்க தூக்கி போடுங்க, எடுத்துக்கிறேன். தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. அப்பா நல்ல மீன். அருணி வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு கொதிக்குது. முள்ளுக்குள்ளே கிடக்குது. நாங்கள் மீன் இல்லைன்னாங்க நினச்சி இறைச்சோம். பார்த்தா சிலேப்பி விராக்கன்லாம் கிடக்குது. அதே மாட்டம் அங்கிட்டு இருக்க குழியிலையும் கிடக்கும். இப்போ இறைச்சிருவோம் முதல்ல இதை.
ஐயோ மீன் ஓடி வச்சுடா ஒன்று ஒன்றும் வரல. இந்த பாருங்க, இந்த கறவை இந்த கட்டை கீழே விராக்குன்னு பிடிக்க முடியல. பாருங்க விராக்குன்னு பிடிச்சாச்சு. நல்ல கண்ணு, சின்ன கண்ணு தான். நம்ம கொண்டு போவோம். சிலேப்பி தான் நல்லா பெரிய சிலேப்பியாக கிடக்குது. எங்கடா தம்பி, எங்கண்ணா பதுங்குனுச்சு தம்பி பார்த்தீங்களா?
இந்த அங்கனே வாளி வச்சிருந்தா இருக்கு.
எங்கண்ணா?
அந்த வாளி வச்சிருக்கீல்ல?
இங்கனையா?
ஆ.
என்னடா சொல்ற? எங்கடா காணும்? ஆமாடா, சகதிக்கு அடியில் போய் கிடக்குறா. யாருக்கு எத்த தண்டி சிலேப்பின்னு சகதிக்கு அடியில் போய் கிடக்குதுங்க. ஏய் ஏடா இவ்வளோ களி கிடக்குது? பா இங்கே பாருங்க, பல பலன்னு இருக்கு.
சரி.
போட்டுருச்சுடா கையில்.
இப்போ பயங்கரமான சிலேபியா இருக்கும்.
என்னையா அது பூச்சி தொலைஞ்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப மீன் ஆக்ரோஷமா இருக்கு. இந்தாருங்க குட்டி உண்டு பனையேறி கண்டங்க, பனையேறி கண்ட குட்டி, சிலேபி குட்டி நிறைய கிடக்குது. ஐயோ ஓடிச்சுடா. கூனிப்பொடி கருவாடு போடுறோம், சாப்பிட்றோம். சரியா?
ம்.
குறா குட்டிங்க, குறா குட்டியா விராக்கணம் தெரியல. குறவா குறவா தான்டா அது, குறவாவே தாங்க. இங்கே இருங்க கம்மா நண்டு எவ்வளோ சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? கம்மா நண்டு சக்க செவேன்னு இருக்குது. இது வந்து குட்டி நண்டு. சரி வீசவா?
ம்.
ஏ புறா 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 விராக்குன்றா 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 பிடிச்சிட்றா. இந்த இந்த பிடிச்சி போடு உள்ள. இப்போ சகதிக்குள்ளே கிடக்குதுங்க பதுங்கி. பாருங்க, இதில் வந்து பெரிய சிலேப்பியும் விராக்குன்னு இருக்குது. இங்கிட்டு வந்து மற்ற மீன்லாம் இருக்குது. ஏ அப்போ தடவி நல்லா பார்க்கணுமோ? இந்தாருங்க, இந்த ஒரு பள்ளத்தில் இந்த இதில் வந்து ரெண்டு கண்ணு ஒரு குறவா சிலேப்பி பிடிச்சிருக்கோம். அதே மாட்டம் இதுலேயும் குட்டி சிலேப்பி பிடிச்சிருக்கோம். இப்போதைக்கு இதை கொட்டி போட்டு இந்த தண்ணியை திறந்து விட போகிறோங்க. இப்போ இந்த தண்ணியை திறந்து விட்டு இந்த பள்ளத்தில் கிடக்கிற மீனும் அதே மாட்டம் அங்கிட்டு ஒரு பள்ளம் கிடக்குது. அந்த ரெண்டு பள்ளத்துலையும் மீன் பிடிக்க போகிறோம். இங்கிட்டலாம் இறைக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க. இங்கிட்டு இந்த இங்கிட்டு இறைச்ச பள்ளத்துக்குள்ள தண்ணி டக்குன்னு இறங்கிடும். இதுலேயும் துள்ளுது மீன். பார்ப்போம், வரதானே பார்த்துக்க மீன்.
ம்.
கிடக்குடா பெரிய மீன் ஏதாவது கிடக்குடா. இங்க பாருங்க, பெரிய மீன் கலக்குது பாருங்க. ஆன் பண்ணலை, ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன்.
பெரிய மீன் ஏதோ கிடக்குதுங்க. இந்த பாருங்க, இங்கே மங்கு சட்டி அடிக்குதுப்பா. பாருங்க சிலேப்பி குட்டிங்க, சின்ன சின்ன சிலேப்பி இருக்கு. கெளுத்தி என்னடா அது? குறா குட்டி இருக்கா, சின்னாண்டு குறவா. ஒரே ஒரு குறவா ஊற்றி இதில் கிடந்திருக்கு. இப்போ அடுத்து மூணாவது பள்ளத்தை திறந்து விட போகிறாங்க. ஃபஸ்ட்டு பள்ளத்தில் வச்சு தான் மீன் நிறையா கிடந்துச்சு. இல்லை மீன் இதில் கிடந்த மீனெல்லாம் யாரும் தடை பிடிச்சிட்டாங்களான்னு தெரில. இந்த பள்ளத்தில் எவ்வளோ மீன் கிடக்குதுன்னு தெரில. கடிச்சு பிடிச்சிடா, பூச்சி விட்டதா கடிச்சு பிடிச்சிப்பா. யாருங்க ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு பிடிச்சிங்க. ரத்தம் இல்லைல்ல,
ரத்தம் வரல சார்.
நல்லா சொல்லு. இந்த தண்ணிக்குள்ள கிடக்க அந்த தேள் மாட்டம் இருக்குமே அந்த பூச்சியா இல்லை வேற எதுவும் கிடந்து கடிச்சிட்டான்னு தெரியல. வலிக்குது நல்லா சுள்ளுன்னு கடிச்சிருச்சுடா. அதுக்குள்ள போன சிலேப்பி போயிருச்சாடா சிலேப்பி அங்கிட்டு.
அது போயிருக்கும் சார் நேரத்துக்கு. வந்தா இருக்கு சார்.
அருணு மயக்கம் மயக்கம் ஒரு மாட்டக்க இருக்கு.
ம் ம்
ஏதாச்சும் ஆச்சுன்னா நூற்றி எட்டுக்கு ஃபோன் அடிச்சிரு.
ஆ
அடிச்சு ஏற்றி விட்டுருவியா?
ஆ
சரி ஏற்றி விட்டுருவியா இல்லை அப்படியே போ கடக்கட்டோன்னு போயிடுவியா?
இல்லை சார், ஏற்றி விட்றேன்.
ஏற்றி விட்டுருவியா?
ம்
என்னடா கடிச்சிருக்கும்? என்ன வலிக்குது?
ஐயோ
இதை பார்த்தியா மண்ணை எடுத்து அடிக்கிற?
சார், இல்லை சார், நான் சும்மா காலை சும்மா உதறனே மறந்துருச்சு.
இதில் மீன் அவ்வளோதான் இல்லைங்க. இதில் பூச்சி கடிச்சது தான் மிச்சம். பாருங்க சிலேப்பி தான் கிடக்குது. இதாங்க இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீன். ரெண்டு கன்று சிலேப்பி, மற்றதெல்லாம் பொடி தான். சின்ன சின்ன குறவாக்கள் பிடிச்சோம். பழசுமா மீனை நம்ம பிடிச்ச மீன். இப்போ தண்ணியை ஊற்றவும் எப்படி பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கன்று, விரா கன்று. அந்த அது பனையேறி கெண்டை கொரா குட்டி எதுன்னு காமிக்கிறேன்.
இன்னொன்று உள்ள கிடக்கு,
வா ஓடிற போதுறாங்க. போடா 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 போடா, அந்த தண்ணியில் இறங்கிற போது தள்ளி கொண்டாந்துரு. சரி இங்கே வா, இங்கே வா, இங்கே கொண்டு வா. இந்த பிடிக்க முடியாடா. சரி கடக்கட்டா விடு. எங்கடா குறவா? எங்கடா கொஞ்சம் பெரிய குறவா ஒன்று பிடிச்சனே. ஒரு குறவா காணும். இது குறவா குட்டி, குறா குட்டியா பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு. அதே மாட்டக்க விரா மீன். விரா மீன் பாருங்க, அடி வயிறு எவ்வளோ வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது பார்த்தீங்களா?
அங்கே ஒன்று இருக்குது.
இல்லை விரா மீன் குஞ்சு இது வந்து வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். குறவாக்கு வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். பக்கத்தில் தெரியுதானே குறவாக்கும் விரா மீனுக்கும் வித்தியாசம்?
ஆ தெரியுது, ஆ தெரியுது.
ம் பார்த்துக்கோங்க வித்தியாசம்.
இது பாம்பாட்டம் போகுது.
அது தண்ணியை தெரிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீசியே போக மாட்டேது. பூச்சிக்கிட்டலாம் கடி வாங்கியிருக்கேன். அது என்ன பூச்சின்னு தெரியல, பாம்பா இல்லை பூச்சா இன்னும் தெரியல, கடுக்குது.
தேலா.
மயக்கார ஆறுது. அருண் தான் தூக்கிட்டு போக போகிறான்.